ஹாய், வணக்கம். Welcome to BanuVibhukrishna channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ உங்களுக்கு ஈஸியான Pudina chutney அரைக்கிறது எப்படின்னு சொல்லித்தரேன். இது ரெண்டு பேருக்கான அளவு. நம்ம புதினா ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அதோட லீவ்ஸ் எடுத்து வச்சு. அடுத்தது ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. அடுத்தது தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. நாலு பச்சை மிளகாய் காம்பு எடுத்து கீறி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இந்த மொத்த அஞ்சு இன்க்ரீடியன்ஸும் எடுத்து வச்சுக்கிட்டோன்னா, அடுத்தது ஒரு கடாய் வச்சு, அடுப்பில் கடாய் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் எடுத்து வச்ச இந்த ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்ச கடலைப்பருப்பை எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனோடனே அதை தனியாக எடுத்துக்கணும். அடுத்தது இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அடுத்தது நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கத அதையும் காம்பை எடுத்துகிட்டு கீறி வச்சுருக்கோம். ஏன்னா வெடிக்க வெடிக்காது. காம்போட போட்டோன்னா வெடிக்கும், கீரலைன்னா வெடிக்கும். அதனால் நம்ம அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம். ஒரு தக்காளி அதையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து தேங்காயும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணால் இந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடணும். கொஞ்ச நேரம் ஹாஃப் குக் ஆகிடணும். இதுலேயே பாதி வெந்த பிறகு இதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கணும். இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதே கடாயில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, புதினா எடுத்து வச்சுருக்கோம்ல, வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினாவையும் போட்டு அதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூடுலேயே லைட்டாக ஃப்ரை ஆனால் போதும் இந்த புதினா. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்க்குறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அடுத்தது நம்ம சட்னி அரைச்சி வச்சுருக்கோம், அதை எடுத்து வச்சுட்டு ஹாஃப் டீஸ்பூன் ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்த பின்னாடி அடுப்பில் ஒரு கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு போட்டு ஹாஃப் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா வெடித்த பின்னாடி கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்து அதில் போடணும். போட்டு இந்த கடுகு நல்லா வெடித்த பின்னாடி அடுப்பை ஆஃப் பண்ணி நாம் எடுத்து வச்சுருக்க சட்னியில் அதில் கொட்டணும்.
சட்னியில் போட்ட பின்னாடி அவ்வளோதான், சட்னி முடிஞ்சிருச்சு. யம்மியான டேஸ்டியான புதினா சட்னி ரெடி. இது வந்து தோசைக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான சட்னி தான், ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சட்னி பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. என்னோடய வீடியோவை வாட்ச் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thank you. Thank you so much.